இந்த புதிய பாராளுமன்றம் வந்த நாளில் இருந்து பட்டங்களையும் பதவிகளையும் சர்டிபிகேட்டையும் செக் பண்ணுகின்ற அல்லது அதை பற்றி பேசுகின்ற

வருடங்கள் அந்த பெரிய ஆணையோடு வந்தவரால் அந்த ஆசனத்திலே அமர முடியாமல் போனது அதே அவர்கள் அத்தனை பேரும் அதற்கு கை உயர்த்தியவர்கள் அதற்கு ஆதரவு தெரிவித்தவர்கள் இந்த பக்கம் இருந்து அங்கே போய் அதற்கு ஆதரவு கொடுத்தவர்கள் எல்லோரும் இன்று எங்கோ இருக்கிறார்கள் இந்த பாராளுமன்றத்திலே ஒருவரையும் நாங்கள் காணவில்லை தலைமை தாங்குகின்ற உறுப்பினர் அவர்களே இந்த விவாதத்திலே பல வகையான கருத்துக்கள் பகிரப்பட்டு கொண்டிருக்கிறது என்றாலும் நல்லவைகளை நல்லவைகளாக பாராட்டுகின்ற மனப்போக்கம் எங்களிடத்தில் இருக்கின்றது அந்த வகையிலே இந்த விடயத்தை நாங்கள் பாராட்டுகிறோம் இன்று காலையிலிருந்து இந்த சபையிலே தங்களுடைய இந்த புதிய பாராளுமன்றம் வந்த நாளிலிருந்து பட்டங்களையும் பதவிகளையும் சர்டிஃபிகேட்டுகளையும் செக் பண்ணுகின்ற அல்லது அதை பற்றி பேசுகின்ற பாராளுமன்றமாகத்தான் இந்த பாராளுமன்றம் இருந்து கொண்டிருக்கிறது பார்த்து கொண்டிருக்கின்ற மக்கள் ஒரு பெரிய எதிர்பார்ப்போடு நூற்றி ஐம்பத்தொம்பது பேரை சகோதரர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலே தெரிவு செய்து இந்த நாட்டை ஆளுங்கள் எழுபது வருடங்களாக அல்லது ஏழு தசாப்தங்களுக்கு மேலாக ஆட்சி செய்தவர்கள் சரியில்லை அதனால் நீங்கள் சரியாக செய்ய எத்தனைக்கிறீர்கள் என்ற உங்களுடைய வேண்டுகோளை எதிர்பார்த்து இந்த மக்கள் உங்களுக்கு இந்த பாராளுமன்றத்தில் இவ்வளவு பெரிய அதிகபட்ச ஆதரவோடு அனுப்பியிருக்கிறார்கள் எனவே உங்களுடைய ஒவ்வொரு அசைவுகளையும் இந்த நாட்டு மக்கள் கவனித்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நீங்கள் நிதானமாக சிந்திக்க வேண்டும் இதே போலதான் கோட்டாபே ராஜபக்ஷ தலைமையிலே கண்முன் தெரியாதவர்கள் எல்லாம் ஒரு ரெல்லையிலே இந்த பாராளுமன்றத்திலே நாங்கள் நூற்றி நாற்பத்தி ஏழு பேரை நாங்கள் கண்ணால் கண்டோம் இன்று அந்த உறுப்பினர்களிலே ரெண்டே ரெண்டு பேர் மக்களால் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள் ஒருவர் தேசிய பட்டியலினூடாக வந்திருக்கிறார் நூற்றி நாற்பத்தி நாலு பேரும் நிராகரிக்கப்பட்டிருக்கிறார்கள் அதே போல இந்த பாராளுமன்றத்திலே ரெண்டு தசாப்தங்களாக நாங்கள் எங்களுடைய கடமையை நேர்மையாக சரியாக செய்ததனால்தான் இவ்வாறான இந்த சந்தர்ப்பத்திலும் இந்த மக்கள் எங்களை இந்த பாராளுமன்றத்துக்கு மீண்டும் தெரிவு செய்து அனுப்பியிருக்கிறார்கள் எனவே நாங்கள் எந்த கட்சி முஸ்லிம் கட்சியா தமிழ் கட்சியா சிங்கள கட்சியா என்பதல்ல இங்கு பிரச்சனை இங்கு தலைவர்களாக நாங்கள் ஒரு கட்சிக்கு இருந்தாலும் எங்களுடைய கட்சி மக்கள் காங்கிரஸ் என்ற ஒரு கட்சியுடைய தலைவராக நான் செயல்படுகிறேன் அதே போல் மனோ கணேசன் அவர்கள் இங்கு இருக்கிறார் அதே போல சௌதர் ரவ் ஃபக்கீம் சுமந்திரன் எங்களுடைய பொன்னம்பலம் போன்றவர்கள் கடந்த காலங்களிலே இந்த பாராளுமன்றத்துக்குள்ளே கொண்டு வரப்பட்ட பல மசோதாக்கள் சிறுபான்மையினரை தாக்குகின்ற சிறுபான்மையினத்தை கஷ்டப்படுத்துகின்ற சிறுபான்மை பிரயணித்துவங்களை பறிக்கின்ற மோசமான செயல்பாடுகள் நடந்த பொழுது இந்த உயர் சபையிலே நாங்கள் மிக நேர்மையாக செயல்பட்டிருக்கிறோம் அது உள்ளூராட்சி மன்ற பில்லாக இருக்கலாம் கௌரவ ஜனாதிபதி அனுரகுமார் குமார் திசாநாயக் அவர்களும் இந்த பாராளுமன்றத்தில் இருந்தவர் அவர் அவரும் எங்களோடு சேர்ந்து பல விஷயங்களிலே நேர்மையாக செயல்பட்ட ஒருவர் நிதானமாக சிந்தித்து பேசிய ஒருவர் எங்களுடைய நல்ல விடயங்களுக்கு ஆதரவு தந்த ஒருவர் எனவே அவர் இன்று ஜனாதிபதியாக இந்த நாட்டு மக்கள் ஏற்றுக்கொண்டிருப்பதை பார்த்து நாங்கள் சந்தோஷப்படுகின்றோம் அவரிடத்திலே இருந்த அந்த நேர்மை இந்த நூற்றி ஐம்பத்தொம்பது பேரிடத்திலும் இருக்குமாக இருந்தால் நீங்கள் இந்த நாட்டிலே ஒரு பெரிய புரட்சியை செய்ய முடியும் அதை விட்டுவிட்டு இந்த பாராளுமன்றத்திலே கடந்த ஏழு தசாப்தங்களாக நடந்த தவறுகளை சுட்டி சுட்டி காட்டி நாங்கள் காலத்தை கழிப்போமாக இருந்தால் இந்த சர்டிபிகேட்டுகளை செக் பண்ணுகின்ற காரியத்தை தொடர்ந்து முன்னெடுப்போமாக இருந்தால் இந்த பாராளுமன்றத்தின் மீது மக்கள் வைத்திருக்கின்ற நம்பிக்கையை இழந்து விடுவார்கள் எனவே நிதானமாக செயல்படுங்கள் என்று நான் உங்களிடத்தில் அன்பாக வேண்டுகோள் விடுக்கின்றேன் அதே போலதான் இங்கு நேற்றைய தினம் எங்களுடைய கௌரவ சுகாதார அமைச்சரிடத்திலே கேட்கப்பட்ட கேள்விக்கு ஜனாசா எரிப்பு சம்பந்தமான பதில் எங்களுக்கு திருப்தியாக இல்லை உண்மையிலேயே ஜேவிபியோ அல்லது என்பிபியோ அல்லது ஜனாதிபதியோ அல்லது இருக்கின்ற நீங்கள் யாரும் அதற்கு ஆதரவானவர்கள் அல்ல நூற்றுக்கு நூறு வீதம் நீங்கள் ஜனாசா எரிப்புக்கு எதிரான கொள்கை கொண்டவர்கள் ஆனால் இன்று நாங்கள் எதிர்பார்த்து நிற்பது அந்த ஜனாசாவை எ எரித்தவர்கள்தான் கடந்த நாலு அஞ்சு வருஷமாக கோட்டாவே சென்ற பிறகு ரணில் விக்கிரமசிங்க அவருடைய புட்டுவத்திலே வந்து அமர்ந்து கோட்டாவுக்கு ஆதரவாக அந்த விஷயங்களை வெளியே கொண்டு வருவதிலே தாமதம் காட்டினார் அதே வேலையை உங்களிடத்திலே நாங்கள் எதிர்பார்க்கவில்லை நீங்கள் நூற்றுக்கு நூறு வீதம் நான் சொன்னது போல ஜனாசா எதிர்ப்புக்கு எதிரான கொள்கை கொண்டவர்கள் அதனால் உங்களிடத்திலே அன்பாக நாங்கள் வேண்டுகோள் விடுக்கின்றோம் எரிக்கப்பட்ட அந்த மையத்துக்களுக்கு சொந்தக்காரர்கள் உறவினர்கள் அதே போல மையத்துக்களுடைய பேர் விவரங்கள் எங்களுக்கு தாருங்கள் சட்ட ரீதியாக இந்த பாராளுமன்றத்தில் இருக்கின்ற உறுப்பினர்கள் மக்களால் வந்த நாங்கள் உங்களிடத்திலே கேட்கிறோம் அது எங்களுக்கு தேவை அது ஏன் எங்களுக்கு தேவை நீங்கள் தன் தந்த பிறகு நாங்கள் அதை நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம் சில அதிகாரிகள் எழுதி தருகின்ற விஷயத்தை இங்கே வந்து அமைச்சர்கள் வாசிப்பதுதான் கடந்த காலங்களில் இருந்த வளமை அதே போலதான் அந்த இருக்கின்ற அமைச்சருடைய அதிகாரிகள் தான் எழுதி கொடுத்திருப்பார்கள் எனவே கௌரவ அமைச்சர் மிக அன்பாக நான் வேண்டிக் கொள்கின்றேன் தயவு செய்து அந்த பெயர் விவரங்களை வெளியிடுங்கள் இவ்வாறான ஒரு மோசமான செயலை கோட்டாபே செய்ததனுடைய விளைவுதான் நாங்கள் நம்பிய இறைவன் அதாவது நாங்கள் நம்பியிருக்கின்ற மார்க்கத்தின்பால் நாங்கள் பார்க்கிறோம் ரெண்டு வருடங்கள் கூட அந்த பெரிய ஆணையோடு வந்தவரால் அந்த ஆசனத்திலே அமர முடியாமல் போனது அதேபோல அவர்கள் அத்தனை பேரும் அதற்கு கையுயர்த்தியவர்கள் அதற்கு ஆதரவு தெரிவித்தவர்கள் இந்த பக்கம் இருந்து அங்கே போய் அதற்கு ஆதரவு கொடுத்தவர்கள் எல்லோரும் இன்று எங்கோ இருக்கிறார்கள் இந்த பாராளுமன்றத்திலே ஒருவரையும் நாங்கள் காணவில்லை எனவே நாங்கள் கௌரவமாக மீண்டும் இந்த அமைச்சரிடத்திலே அதை முன்வையுங்கள் என்று வேண்டிக்கொள்கின்றோம் அதே போல் அஸ்வஸ்ம திட்டம் அஸ்வஸ்ம திட்டம் அது நல்ல திட்டம் அந்த திட்டத்திலே நிறைய தவறுகள் இருக்கிறார் சமுர்த்தி அதிகாரிகளை ஒதுக்கிவிட்டு தான் கடந்த அரசு அதை கொண்டு வந்தார்கள் சமுர்த்தி அதிகாரிகளுடைய எந்த பங்குதலும் அங்கு இருக்கவில்லை ஓரளவாவது சமுர்த்தி அதிகாரிகள் மக்களோடு சம்பந்தப்பட்டவர்கள் எனவே அவர்களோடு இந்த விஷயத்தை சேர்ந்து மீள தயாரியுங்கள் எத்தனை பேர் தகுதி இல்லாதவர்களுக்கு கிடைத்திருக்கிறது எத்தனையோ விதவைகள் பாதிக்கப்பட்டிருந்தார்கள் நாங்கள் அந்த பிரதேசங்களுக்கு மன்னார் வவுனியா முள்ளத்தீவு போன்ற பகுதிகளுக்கு செல்கின்ற பொழுது மக்கள் சொல்லுவார்கள் காலில்லை ஊனமுற்ற குடும்பம் எங்கள் வாகனங்கள் அல்லது வெளிநாட்டில் உள்ளவர்களுக்கு கிடைத்திருக்கிறது கௌரவ ஜனாதிபதி பொறுப்பான சிந்தித்து அதிகாரிகள் ஏனைய அதிகாரிகள் எல்லோருடைய ஒத்துழைப்போடும் புனரமைத்து உரியவர்களுக்கு அதை வழங்க நடவடிக்கை எடுங்கள் அதே போலதான் அல்லாலின் பரீட்சை தொடர்ந்து குரல் கொடுத்து வருகிறோம் அந்த

我们。嗯 பல பல பாடசாலைகள் அதிபர்கள் தரமான அதிபர்கள் இல்லாமல் பாடசாலையை சீரழிந்து கொண்டிருக்கிறார் அந்த விஷயத்திலும் நல்ல பயிற்சிகளை அதிபர்களுக்கு வழங்கி நல்ல உங்களிடத்தில் நல்ல ஒரு டீச்சர்ஸ் யூனியன் இருந்தது உங்களுக்கு தெரியும் நிச்சயமாக நல்ல அதிபர்களை உருவாக்குவதற்காக ஜனாதிபதி நேற்று இந்தியாவுக்கு சென்று வந்திருக்கிறார் இந்திய அரசாங்கத்துடைய பல பயிற்சியாளர்களை அழைத்தாவது இந்த அதிபர்களுக்கு நல்ல பயிற்சிகளை வழங்கி இந்த பாடசாலைகளை தரமுள்ளதாக மாற்றி சாதாரண பிரதேசங்கள் சாலை அவசானாய் கொலன்னாவை போன்ற பகுதிகளிலே அங்கிருக்கின்ற தமிழ் மொழி மூலமான பாடசாலை பிரச்சனை இருக்கிறது இனி இவ்வாறான இடத்துக்கு நாங்கள் வேணுமென்றால் அந்த பகுதியிலே உள்ள தனவந்துகள் தயாராக இருக்கிறார்கள் இடம் தருவதற்கு எனவே அரசாங்கத்தினால் நாங்கள் ஏற்கனவே முன்வைத்த ஒரு கடந்த அரசாங்கம் எங்களுக்கு வாக்குறுதி தந்திருந்தது ஆனால் அவர்கள் தோல்வியடைந்து விட்டார்கள் உங்களிடத்தில்